இதுதான் வடுவூர் ஏரி. இங்கே தான் பறவைகள் சரணாலயமும் இருக்குங்க. அப்படியே அங்கே போய் வீடியோ எடுத்துடுறேங்க. கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் போனால் தெரியும். இதுதான் என்ட்ரன்ஸ் முகப்பு. இதில் ஏறி தாங்க அப்படியே வீடியோ எடுக்கலாம். அப்படியே ஸ்டெப்லாம் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்பு வழியாக ஏறி வரணும். அப்படியே ஏறி வந்தால் இங்கே ஒரு ரவுண்டானா போட்டு அதில் உட்காரத்துக்கு இதெல்லாம் போட்டிருக்காங்க. மேலே மேற்கூரை போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு இந்த இடம். அப்படி இங்கே வந்துட்டு இதையெல்லாம் அப்படியே வியூ பண்ணிக்கலாங்க. அதில் பாருங்கள், இந்த வடுவூர் ஏரியில் வந்து நிறையா இந்த வெங்காய தாமரை தான் படர்ந்து போயிடும். அப்பப்போ க்ளீன் பண்ணுவாங்க. ஆனாலும் நிறையா அது ஓரத்தில், இப்போ ஓரத்தில் மட்டும் இருக்குது. தண்ணி நீர் வடியும் போது ஃபுல்லும் ஆக்கிரமிச்சிரும். அப்படியே இந்த ஏரி ஃபுல்லும் ஃபுல் வியூ பாருங்கள். நல்லா அங்கே இருந்து அங்கங்கே பறவைகள் இருக்குது. அதை க்ளோஸ்அப்பில் எடுத்து எடுக்கிறேன். அப்படி ஏரிக்குள்ளேயே கொஞ்சம் மேடையெல்லாம் போட்டிருந்தாங்க பாருங்கள். மண் திட்டுகளை உயர்த்தி போட்டிருந்தேன். ஏரிக்குள்ளேயே கொஞ்சம் மண் திட்டை போட்டு நல்லா உயர்த்தி இருந்தாங்க. நல்லா 1 கிலோமீட்டர் தூரம் உயர்த்தி அது மேலே செடிகள்லாம் இருக்குது. அதில் வந்து பறவைகள்லாம் அடையும். நல்லா எங்கேருந்தும் வந்து கூழைக்கடா, ஜெர்மன் பேர்டு அது இதுன்னு நிறையாவே வந்திருப்பாங்க. எல்லோரும் நிறையா வந்து பார்ப்பாங்க எல்லோரும். நாங்கள் ஆனால் இது வரைக்கும் இங்கே வந்து நிறுத்தினதில்லை. அங்கங்கே அங்கே திட்டுங்கள் மேலே வந்து நிறையா நிற்பாங்க. அந்த திட்டுங்க மேலே வந்து நின்றுக்கிறது. இந்த காணாங்கோழிங்கிறது, இந்த நீர்ப்பறவை, இந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் அந்த காணாங்கோழி, நீர்ப்பறவைங்க. பல வகைப்பட்ட பறவைகள் வரும். வந்து வந்துட்டு அப்படியே போவாங்க. இங்கே தான் வந்து அடைவாங்க எப்பொழுதுமே. இங்கேருந்து நம்ம ஊர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் இருக்கும். உள்ளே போகணும். அதை நீங்கள் க்ளோஸ்அப் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியுங்க.
இன்னும் அங்கங்கே மண் திடல்லாம் இருக்குது. அதிலெல்லாம் அந்த மரத்தின் மேலெல்லாம் இருக்கிறாங்க எல்லாருமே, பறவைகள் இருக்குது. இதோ அங்கே பாருங்க, வெறும் கருப்பு பேர்ட்ஸாக இருக்குது. கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் கொண்டு வந்து இப்போ காமிக்கிறேன். அது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. எட்டி இருக்குது, கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப கிட்ட வந்தால் கொஞ்சம் ஷேக் ஆகுது. அது அப்படி அப்படியே பார்த்துக்குங்க. நிறைய கருப்பாக எல்லாம் உட்காந்துருக்கு அந்த பக்கம் காக்கா மாதிரி. இதெல்லாம் கொக்குங்க, நாரை, இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லா வீடியோவையும் பாருங்கள். அங்கங்கே மரத்தில் அப்படி அப்படியே உட்காந்துருக்காங்க. இன்னும் உள்ளே போய் எடுத்தால் ரொம்ப சூப்பராக எடுக்கலாம். ஆனால் இதில் வந்து படகு விடலை. முன்னாடி விடுறேன்னு சொன்னாங்க, ஆனால் விடலை. ஒரு பறவை பாருங்கள், அதான் நீர் பறவை அந்தோ வருது பாருங்களேன். நீர்க்கோழிம்பாங்க. அந்த அந்த நீந்திக்கிட்டே வருது பாருங்க. அதுதாங்க. முன்னாடிலாம் யாரும் பிடிப்பாங்க, இப்போல்லாம் அதுக்கெல்லாம் அனுமதி கிடையாதுங்க. யாருக்கும் இங்கே வந்து பிடிக்கவோ இது பண்ணவோ தண்டனைலாம் கடுமையாயிட்டு. வயலில் நிற்கிறதுல கூட ஒன்றுமே பிடிக்க முடியாது. கண்ணி வச்சு பிடிப்பாங்க. இந்த கொக்கெல்லாம் கூட பிடிச்சி கொண்டு வந்து விற்பாங்க. ஆனால் இப்போல்லாம் அதுவெல்லாம் கிடையாது. ஒரு அழகான பறவை பறந்துக்கிட்டே போகுது பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருக்குது. தூரமாக போயிடுச்சு அது. எங்கேயோ எட்டி எட்டி பறக்குதுங்க. இந்த இடம்தான் நிறையா இருக்கிற இடம். இதுதான் நிறைய பறவைங்க இருக்கிற இடம். ரொம்ப க்ளோஸ்அப்பில் கொண்டு வந்து அது கொஞ்சம் ஷேக்காக தெரியும். இந்த அளவில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இதை ரொம்ப நாளாக எடுத்து போடணும்னு இருந்தேன், இப்போ எடுத்துட்டேங்க. எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.